அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இந்த தகவல் பார்த்திங்கன்னா 27/3/2025 வியாழக்கிழமை அன்னைக்கு ஆத்தூர் வேளாண் மையத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை பற்றிய தகவலுங்க. விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 13,189 ரூபாயில இருந்து 16,899 ரூபா வரைக்கும் அதிகபட்சமாக கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி கிழங்கு மஞ்சள் பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 11,989 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 13,989 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. பனங்காளி மஞ்சள், தாய் மஞ்சள்னு சொல்லுவாங்க, அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 100 கிலோ கொண்ட மூட்டை 24,569 ரூபாயில இருந்து 27,179 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நாங்கள் கொடுக்குற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மஞ்சள் அதிக அளவில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கொள்முதல் நிலையங்களுக்கு நேரடியாக போய் ஏலத்தில் கலந்துக்கிட்டு மஞ்சள் வாங்கினா நீங்கள் குறிப்பிட்ட விலையில் மஞ்சள் வாங்க முடியுங்க. அதாவது நீங்கள் குறிப்பிட்ட விலை அதிகபட்சமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லாட் அலாட் ஆகும். அதனால் இங்கே இருக்கிற விலையை மார்க்கெட் விலையோட கம்பேர் பண்ணாதீங்க, அது அதிகமாக தான் இருக்கும். இப்போ இங்கே வாங்கிட்டு வெளியே கொண்டு வந்தால் அந்த மஞ்சளுக்கு டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டு, அது இல்லாமல் வந்து தரம் பிரிக்கிற காசு எல்லாமே இதில் சேர்ந்து வியாபாரிகள் வந்து இங்கே வாங்குகிற வியாபாரிகள் வெளியே அதிக விலைக்கு தான் விற்க முடியுங்க. நன்றி, வணக்கம்.